Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்காலர்ஷிப் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நாலாயிரம் ரூபாய் வந்து கிடைக்கிற மாதிரி அது என்னென்ன டீட்டெயில்ஸ், யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து கொடுக்கறது தான். அதாவது தமிழ்நாடு ஊரக திறனாய்வு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது வந்து யார் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் படிக்கிற பசங்களில் நைன்த் வந்து படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு எக்ஸாமினேஷன் தான் இது. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்தே வந்து இது வருஷம் வருஷம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திருக்காங்கன்னா இதற்கான எக்ஸாமினேஷன் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து நடக்குது, சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்துலேயுமே சரி ஐம்பது மாணவர்கள் மற்றும் ஐம்பது மாணவிகள் வந்து செலெக்ஷன் வந்து பண்ணுவாங்க. வருஷத்துக்கு ஆயிரம் ரூபான்ட்டு கொடுப்பாங்க. ஆண்டுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு ஆண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இது யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சென்னையை தவிர்த்து ஊரக பகுதிகளில் கிராம பஞ்சாயத்து மற்றும் டவுன்ஷிப் அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு. இங்கே அதற்கான வெப்சைட்ஸ் வந்து டிஜிஇ டிஎன் கவர்மெண்ட் டாட் இன் அப்படின்ட்டு வெப்சைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து அப்ளிகேஷன் டேட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பத்து ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்கூல்லேயே வந்து அப்ளை பண்ணலாம். அப் அது வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு பள்ளி தலைமை ஆசிரியர் அப்புறம் முதல்வரிடம் வந்து ஒப்படைக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பாருங்கள், உங்களுக்கு எலிஜிபிலிட்டி எல்லாமே வந்து சொல்லிட்டேன். நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்தந்த ஸ்கூல்லேயே கூட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அவங்கக்கிட்ட ஒரு ஐடியா கேட்டுக்கின்னு நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அவங்களே ஃபார்ம் எதனா இஷ்யூ பண்ணுறாங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் இந்த ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி கொடுங்க. முக்கியமாக நைன்த்து படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரியான மற்ற அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.